குழு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம செய்யாறு வட்டம், செய்யாறு தாலுக்காவில் தச்சந்தாங்கல்ங்கிற கிராமம், நம்முடைய தமிழ்நாடு மாண்டவ இளைஞர் கூட்டமைப்பினுடைய நீண்ட கால நண்பர், கூட்டுப்பண்ணையினுடைய உறுப்பினர், முக்கியமான நிர்வாகி திரு பழனிவேல் ஐயா அவங்களுடைய இடத்துல இருக்கோம். இந்த இடம் வந்து தற்காலிகமாக வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து தற்காலிகமாக அவங்களுடைய துணைவியார் அருகில் இருக்காங்க. இந்த இடம் வந்து தற்காலிகமாக வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஒம்பது ஏக்கர் ஒம்பது ஏக்கர் வாங்கியிருக்கிறாங்க. ஒரே புல்வெளி காடுகளாக இருக்குது. இதை மட்டும் கொஞ்சோண்டு வாங்கி உழவு ஓட்டியிருக்கிறாங்க. இந்த இடம் மட்டும் வாங்கினது இதுதான் இப்போதைக்கு இங்கே நடந்திருக்கிறது. இதை வந்து வேளாண்மைக்கு வந்து கொண்டு வரணும். கொண்டு வரணும்னா ஒரு மூணு கிணறு இருக்குது. ரெண்டு கிணத்துல தண்ணி இல்லை, ஒரு கிணத்துல மட்டும் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. இந்த ஒம்பது ஏக்கரும் ஒரு நீண்ட பாதையினுடைய அமைப்பில் இருக்குது. இதை பார்க்குறீங்க பாருங்கள். இந்த மாதிரி காடுகளாக இருந்த இடம் தான் அது. இந்த மாதிரி காடுகளாகவே தான் இருக்குது. ஈச்ச மரம், தேக்க மரம், பனை மரம், கண்ணு மண்ணு தெரியாமல் முளைச்சி கிடக்கிறது. இந்த மாதிரி இருந்ததில் கொஞ்சம் முயற்சி பண்ணி கொஞ்சத்தை திருத்தி உழவு கிழவுன்னு ஓட்டி ஜேசிபி வச்சு கொஞ்சம் அழித்து மண்ணாக உருவாக்கி காமிச்சிருக்காங்க. இருந்தாலும் இதனுடைய பயம், அச்சம். ஏன்னா இது பாருங்கள், இது ஏதாவது விளைநிலமாக தெரியுது அவங்க கண்ணுக்கு. ஒரே காடாக இருக்குது பாருங்கள் தூரத்தில், இந்த வேலி பக்கம்லாம். அதெல்லாம் ஒழிக்கணும். இந்த ஈச்ச மரம்லாம் கிளம்பி எவ்வளோ நாளாக இருக்கும் பாருங்கள். இனிமேல் தான் புதுசாக விளை நிலத்தையே உருவாக்கணும். இந்த இடத்துல வாங்கிட்டேன், இந்த நிலத்தை திருத்தி அமைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நம்மளை பார்க்குறது இது வந்து ரோடு. ரோடுனா இது ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி ஒரு தோராயமாக போட்டிருக்கிறாங்க போல். இந்த தேக்க மரம்லாம் ஒன்றுத்துக்கும் ஆகாத தேக்க மரம். ஏன்னா போட்டு பல ஆண்டுகளாயும் ஒவ்வொரு இடத்துலையும் நாலு அஞ்சும் கிளைகளை மாதிரி எல்லாம் பட்டு போய் மறுபடியும் திருப்பி துளுத்து இந்த மாதிரி முற்றிலும் சிதைந்து போன ஒரு தோட்டம். சரியா, இதை வாங்கியிருக்காங்க. இதை திருத்தி ஒரு விளைநிலமாகவும் மிக உயர்ந்த மக்கள் பயன்பாட்டுக்குரிய ஒரு தோட்டமாகவும் மாற்றணும் அப்படிங்கிறது நோக்கம். தூரத்திலலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பனை மரம் கண்ணு உழுந்து முளைச்சி கிடக்கு பாருங்கள். எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்கள். மேலேருந்து மேலே இருக்கிற மரம் அப்படியே கொட்டி வெறும் பனை விதைகள்லாம் இல்லை, நூற்று கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்குது நெடுக்கிலும். அதெல்லாம் பிடுங்கி எறியணும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எப்படி சொல்லுவோம், ஒரு மிக அற்புதமான ஒரு விளைநிலத்துக்குரிய ஒரு அங்கீகாரமாக, ஒரு தோட்டமாக, எல்லா வகையான பயிர்களும் விளையக்கூடிய ஒரு சூழலாக உருவாக்கி இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளே உருவாக்கணும் அப்படிங்கிறது லட்சியம். அதோட நோக்கத்தின் அடிப்படையில் தான் இங்கே நம்மளை கூப்பிட்ருக்காங்க ஐயா. வெகு விரைவில் அந்த தோட்டத்தை உருவாக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.